வணக்கம். இன்னைக்கு வீடியோல சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025ல நாம பார்க்க போற ராசி மகர ராசிக்கு தான். 2025ல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரும்னு பார்க்க போறோம். எந்த ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி சந்தோஷத்தை தருதோ இல்லையோ, மகர ராசிக்கு சந்தோஷத்தை தரும் சனி பெயர்ச்சி, உங்களை சரித்திரம் படைக்க வைக்கும் சனி பெயர்ச்சி, சாதிக்க வைக்கும் சனி பெயர்ச்சி, அதிர்ஷ்டத்தை தரும் சனி பெயர்ச்சி, அற்புதத்தை தரும் சனி பெயர்ச்சி, இப்படி பல்வேறு சந்தோஷமான தகவல்களை கொண்டது இந்த சனி பெயர்ச்சி. காரணம், ஏழரை சனி முடிந்து விட்டது. 7.5 ஆண்டு காலம் பாடாய்ப்பட்ட நிலைமை இப்பொழுது நீங்க போகுது. ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை கிடைக்க போகிறது. இனிமேல் உங்களுக்கு பொன்னான காலமே. அப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து தரப்போறார். இவ்வளவு நாள் சனி பகவான் இரண்டாம் இடத்தில் பாதச்சனியாக கும்ப ராசியில் அமர்ந்து ஆட்சி பெற்று இருந்தார். அதனால் பல்வேறு விதமான பாதிப்புகள், பல்வேறு இடைஞ்சல்கள், தொந்தரவுகள், வேதனை, அவமானம், எல்லா விதத்திலும் ஒரு டென்ஷன், டிப்ரெஷனோட இருந்த வாழ்க்கை, அந்த நிலைமை எல்லாமே நீங்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:49 மணிக்கு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி தரப்போது. கும்பராசியில் இருந்த சனி மீனராசிக்குள் பிரவேசிக்க போகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த சனி மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை தரப்போகிறார். அந்த மூன்றாம் இடத்தில் அமரும் சனி பகவான் தான் உங்கள் ராசி அதிபதி. அவர் அமரக்கூடிய இடம் குருவின் வீடு. குருவின் வீட்டில் அமர்ந்து, அதாவது மூன்றாம் இடத்தில் அமரும் சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷப ராசியை பார்வை செய்ய போகிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னி ராசியை பார்க்க போகிறார். அடுத்தது தன்னுடைய 10ஆம் பார்வையால் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்க போகிறார். இதெல்லாம் வச்சுதான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எதையெல்லாம் தரும். 7.5 ஆண்டு காலம் முடங்கி கிடந்த, 7.5 ஆண்டு காலம் தடைபட்டு கிடந்த, 7.5 ஆண்டு காலம் தத்தளித்துக் கொண்டிருந்த, கவலையில் மூழ்கிய, கண்ணீரில் நீந்திய உங்கள் வாழ்க்கை வசந்தம் பெற இந்த சனி பகவான் உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தை, ஏராளமான வாய்ப்புகளை அள்ளித்தரப்போகிறார். எந்த முயற்சிக்குமே 1% ரிசல்ட் கூட இல்லைன்னு ஏங்கிய நீங்க எல்லா விதமான முயற்சிகளும், முடங்கி கிடந்த முயற்சிகளும், தடைப்பட்ட முயற்சிகளும், தாமதப்பட்ட காரியங்களும் வெற்றி கொடி நாட்டக்கூடிய உன்னதமான வாய்ப்பை சனி பகவான் தரப்போகிறார். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமரும் பொழுது வேலை சார்ந்த முயற்சிகளில் வெற்றி, தொழில் சார்ந்த முயற்சிகளில், வியாபாரம் சார்ந்த முயற்சிகளில் மிகப்பெரிய லாபத்தை தரப்போகிறார். படித்து முடித்துவிட்டு வேலை தேடக்கூடிய புதிய நபர்களாக இருக்கலாம். ஏற்கனவே வேலையிலிருந்து ஏதோ ஒரு சூழ்நிலையால் அவமானப்படுத்தப்பட்டோ அல்லது காயப்படுத்தப்பட்டு வேலையை விட்டுட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அருமையான வேலை உடனடியாக கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கல, பதவி உயர்வு கிடைக்கல, விரும்பிய இடத்திற்கு ஒரு இடமாற்றம் கூட கிடைக்கல, இந்த மூன்றும் ஒரு சேர கிடைக்கும். நீங்க நினைத்து பார்க்க முடியாத ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். சம்பள உயர்வு, அரியர் தொகை, போனஸ், இன்சென்டிவ் எது நிலுவையில் இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு இப்ப கிடைத்துவிடும். மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ஐந்தாம் இடமான ரிஷபராசியை பார்ப்பதால் பூர்வீக சொத்தில் இருந்த வழக்குகள் நீங்கிவிடும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை சரியாகிவிடும். உங்களுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு கண்டிப்பாக நீங்கிவிடும். உடன் பிறந்தவர்களோடு இருந்த சிக்கல் நீங்கிவிடும். உங்களுக்கு முன்னோர்களின் சொத்து, உங்களோட ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி அல்லது உங்களோட முன்னோர்களின் எந்த ஒரு பதவி, கௌரவ பதவி எது வர வேண்டும்னாலும் அது இப்போ உங்களுக்கு வரும். நீண்ட காலமாக அரசியல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு பொறுப்பு கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு அவார்டு எனக்கு கிடைக்கல, அல்லது பாராட்டு விழா எனக்கு நடத்தப்படலைன்னா அவர்கள் எல்லோருக்குமே அருமையாக சீரும் சிறப்புமாக அரசாங்கமோ தனியார் அமைப்போ பாராட்டு விழாக்கள் நடத்துவார்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள் கிடைக்கும். இவ்வளவு நாள் பதவியை தேடி காத்திருந்த அரசியல்வாதிகளுக்கு நீங்க தான் இந்த பதவிக்கு சரியான ஆள், நாங்க இவ்வளவு நாள் உங்களை எப்படி விட்டுட்டோன்னு தெரியல, உங்களை புரிந்து கொள்ளல அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீங்க நினைத்த பதவியை, நீங்க தேடிய பதவியை அவர்களாக வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பையும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மகர ராசி எப்பொழுதுமே மற்றவர்களின் மனம் கோணாமல் நடந்து கொள்ள நினைப்பாங்க. அப்படிப்பட்ட குணத்தில் இருந்ததாலோ என்னவோ 7.5 ஆண்டு காலம் குடும்பத்தினால் வேதனைப்பட்ட நிலைமை, குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமை, குடும்பமே நம்மளை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு வேதனை இருந்திருக்கும். உறவுகள் மத்தியில ஒரு நல்ல பெயர் இல்லை, நண்பர்கள் கூட புறக்கணித்த ஒரு மோசமான நிலையை சந்தித்திருப்பீர்கள். ஆனால் உங்கள் மனம் மகிழும் ஒரு நல்ல விஷயம், உறவுகள், குடும்பம், நட்பு எல்லாம் உங்களை தேடி வரும். உங்கள் மனது சந்தோஷப்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டத்தை சனி பெயர்ச்சியில் சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு அள்ளி தரப்போகிறார். இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, நமக்கு இது கிடைக்காது, நம்ம எப்பவுமே அதிர்ஷ்டம் இல்லாத ஆள் அப்படின்னு நெகட்டிவா நினைத்த நீங்க இனி பாசிட்டிவாக நினைப்பீர்கள். எந்த ஒரு வாய்ப்பிலும் முதன்மையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் யோகஸ்தானத்தை சனி பார்ப்பதால். அடுத்தது விரயஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அப்ப சனி விரயத்தை கொடுத்துருவாரா? நிச்சயமாக கிடையாது. உங்கள் ராசி அதிபதி மந்தகாரகன் என்று பெயரை கொண்டவர். அப்படிப்பட்ட மந்தகாரகன் விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது விரயங்கள் மந்தமாகும், குறையும்.
வீண் செலவுகள் தவிர்க்கப்படும், அபராதங்கள் நீங்கும், தேவையில்லாமல் வட்டி செலுத்திய நிலையை நீங்கள் குறைத்து விடுவீர்கள். அப்ப கடன் நீங்கிவிடும், கடன் குறையும். கடனுக்கு வட்டி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப அவர்களோடு பேசி இனிமேல் அசலை நான் கொடுக்குறேன், கொஞ்சம் நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. அதை அவர்கள் கேட்டுக்கொண்டு அதுக்கு செவி சாய்ப்பார்கள். அதனால் நீங்க கடனை செட்டில் பண்ணக்கூடிய வாய்ப்பை இந்த சனி பகவான் உங்களுக்கு 2.5 ஆண்டு காலம் ஏற்படுத்தி தருவார். மகர ராசியை சார்ந்த பல நபர்களுக்கு இந்த 2.5 வருஷத்துல கடன் முழுவதுமாக நீங்கிவிடும். நோய் தொல்லையால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஏதாவது உடல் பிரச்சனை இருக்கு, ஏதாவது முழங்கால் வலி, மூட்டு வலி, பாத வலி அந்த மாதிரி ஏதாவது இருந்தா அதற்கெல்லாம் சரியான மருத்துவம் கிடைக்கும். அது உங்களுக்கு இப்பொழுது குணமாகிவிடும். நம்மளா இது நமக்கா இந்த மாதிரி சரியாச்சுன்னு நீங்க ஆச்சரியப்படும்படியான ஒரு அருமையான ஒரு மாற்றம் உங்கள் உடலில் ஏற்படும். பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா செலவுகளும் விரயங்களும் அபராதங்களும் தேவையில்லாத நஷ்டங்களும் குறைஞ்சிட்டாலே அதுவே பெரிய அளவிலான ஒரு சேமிப்பை நமக்கு எப்பவுமே ஏற்படுத்தி தரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். தொழில்ல புதுசா இயந்திரம் வாங்கணும், பழைய இயந்திரம் ஒரு நல்ல உற்பத்தியை கொடுக்கல, அடிக்கடி ரிப்பேர் ஆயிருச்சு, அது வேலை வச்சுட்டே இருந்துச்சு, இல்ல ஏதாவது ஒரு மிஷினுக்கு இப்ப வந்து ஸ்பேர் கிடைக்கலனா அது எல்லாமே இப்ப கிடைச்சிடும். பழைய இயந்திரங்கள் எல்லாம் மாடர்னைஸ்ட் பண்ணிடலாம். குறைஞ்ச செலவுலேயே மாடர்னைஸ்ட் பண்ணி ஒரு புது இயந்திரத்தோட பர்ஃபார்மன்ஸை பழைய இயந்திரங்கள் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். மாற்றுத்திறனாளிகள் மகர ராசியில் பிறந்தவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசின் மானியம் கிடைக்கும், அரசின் உதவிகளும் சலுகைகளும் இப்பொழுது கிடைக்கும். மகர ராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல விதமான மகசூலை தரும். அந்த மகசூலின் வழியாக லாபத்தின் அளவு உயரும், விவசாயத்தின் மீது தன்னம்பிக்கை பிறக்கும். ஏற்கனவே ஒரு 10 ஏக்கர் தோட்டம் வச்சிருக்கோம், 5 ஏக்கரே விவசாயம் பண்ண முடியலன்னு நினைத்த மகர ராசியை சார்ந்த விவசாயிகள் முழுமையாக விவசாயம் செய்து அதில் அதிகப்படியான அறுவடையை பெறுவீர்கள். அதன் வழியாக நல்ல லாபம் கிடைக்கும். கடந்த காலங்களில் விவசாயத்தில் ஏற்பட்ட கடனையும் இந்த காலகட்டத்தில் நீங்க செட்டில் பண்ணக்கூடிய உன்னதமான வாய்ப்பை கண்டிப்பாக இந்த 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்தில் சென்று அமர்வதால் சில நேரங்களில் டென்ஷன், டிப்ரெஷன் இருக்கும். ஏன்னா எல்லோரும் ஒரு தடவை செய்யக்கூடிய வேலையை 2 தடவை செய்யற மாதிரி வரலாம். ஒரே முயற்சியில ஒருத்தர் ஒரு காரியத்தை சாதிச்சுக்கிறார்னா 3ஆம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது நீங்க 2 முறை வந்து அதுக்கான முயற்சி செய்ய வேண்டியது வரும். எல்லா விதமான வெற்றியும் எல்லா விதமான வாய்ப்புகளும் எல்லா விதமான பலன்களும் சற்று ஒரு முறைக்கு 2 முறை முயற்சி செய்ய வேண்டி வரும். அதில் உங்களுக்கு அலைச்சலும் அலுப்பும் ஏற்படலாம். ஆனா இதையெல்லாம் நீங்கள் தவிர்ப்பதற்கு சனி பகவானை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் உங்கள் ராசி அதிபதி. அப்ப உங்க ராசி அதிபதி உங்களுக்கு ஒன்றை செய்யாமல் யார் செய்வார்? அப்ப இந்த காலகட்டத்தில் சனி பகவானை வழிபாடு செய்வது அவசியம்.
சனி பெயர்ச்சியில இந்த வருடம் பரிகாரம் செய்து கொள்ளும் ராசிகளில் மகர ராசியும் ஒன்று. காரணம், உங்களுக்கு ஏழரை சனி விலகுது, சனி பகவான் மூன்றாம் இடத்தில் போய் அமரப்போகிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் சனி பெயர்ச்சி பரிகார பூஜையிலும் அன்னைக்கு 6 கிரக சேர்க்கை வேற மீனராசியில நடக்குது, அமாவாசையாகவும் இருக்கு. சனிக்கிழமையில சனி பெயர்ச்சி வருது, சூரிய கிரகணமும் அன்னைக்கு மதியம் ஏற்படுது. இது எல்லாமே ஒரே நாள்ல நடக்குது. இப்படிதான் 2019 டிசம்பர் 26ஆம் தேதி 6 கிரக சேர்க்கையும் அமாவாசையும் சூரிய கிரகணமும் ஒரே நாள்ல வந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் தான் சீனா முதல் கொரோனா தொற்றை உலக சுகாதார மையம்னு சொல்லக்கூடிய WHOல பதிவு செஞ்சது. அப்படிப்பட்ட ஒரு இயற்கை சீற்றம் எந்த விதமான பாதிப்பையும் நமக்கோ குடும்பத்துக்கோ இந்த உலகத்திற்கோ கொடுக்காமல் இருக்கணும். அப்ப 6 கிரக சேர்க்கை, 6 கிரகங்களை கட்டுப்படுத்தணும். அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, எப்பவுமே நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உள்ளவர் சிவபெருமான். அப்ப நவ கிரகங்களையே கட்டுப்படுத்தும் சிவனுக்கு இந்த 6 கிரக சேர்க்கையை ஈஸியாக கட்டுப்படுத்தும் சக்தியும் வல்லமையும் உள்ளவர். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த யாகம் முதன்மையானது, மிக பெரியது அப்படின்னா அது மகாருத்ர வேள்வி. பிரம்மாண்டமான யாகசாலையில் பெரிய அளவிலான வேத விற்பனர்களை அதிக அளவில் ஈடுபடுத்தி செய்யக்கூடியதுதான் இந்த மகாருத்ர வேள்வி. இந்த மகாருத்ர வேள்வி அவ்வளவு குறைவான செலவிலேயோ அல்லது ஈஸியாக செஞ்சிட முடியாது. அதை சனிப்பெயர்ச்சி நாள்ல மகாருத்ர வேள்வியும் சனிப்பெயர்ச்சி பரிகார பூஜையும் அன்னைக்கு சூரிய கிரகணம் இருக்கிறதுனால கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையும் ஒரே நாள்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது எங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவாசலில் இருக்கும் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் இந்த 3 விழாக்களும் ஒன்றாக சேர்ந்து தோஷ நிவர்த்தி பெற்று எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நடைபெற இருக்கிறது. இந்த யாக பெருவிழாவில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். முன்பதிவுக்கு கட்டணம்னு பாத்தீங்கன்னா வெறும் 105 ரூபாய் ஒரு நபருக்கு வச்சிருக்கோம். காரணம், எல்லோரும் கலந்து கொள்ளணும். இப்படிப்பட்ட ஒரு அரிய கிரக சேர்க்கை, அரிய நிகழ்வு எல்லாமே ஒரே நாள்ல வரக்கூடிய இந்த நாளில் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக இந்த 6 கிரக சேர்க்கை ஆபத்தை தராமல் அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். உங்க வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா தலா 105 ரூபாய் வீதம் நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கூகுள் பே வழியா அனுப்பிச்சிடுங்க. அவர்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை எழுதி வாட்ஸ்அப்ல போட்டுருங்க அல்லது டைப் பண்ணி போட்டுடுங்க. உங்களுக்கு முன்பதிவு செஞ்சிட்டதுக்கான தகவல் தெரிவிக்கப்படும். நீங்க போன் பண்ணணும் அவசியமே இல்லை. இல்ல உங்களுக்கு சனி திசை அல்லது சனி புத்தி உங்க பிறந்த ஜாதகத்துல நடக்குதுன்னா கட்டாயமாக நீங்க இதுல ஹோமத்தில் அமர்ந்து கலந்து கொள்ளணும். அப்ப அதுக்கு சிறப்பு கட்டளைதாரராக நீங்க பங்கு பெற வேண்டும். சிறப்பு கட்டளைதாரராக பங்கு பெறுவதற்கான டீட்டெயில் எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த யாக பெருவிழா மார்ச் 29ஆம் தேதி காலை 10:30க்கு தொடங்கி இரவு 9:49 மணிக்கு சனி பெயர்ச்சி ஆகும் பொழுது சனி பகவானுக்கு தீபாராதனை காட்டி நிறைவு செய்ய இருக்கிறோம். இதை நானே முன்னின்று நடத்துகிறேன்.
பல்வேறு வேத விற்பனர்களை வைத்து இதை நான் தான் நடத்த போறேன். நம்ம எல்லோருமே நேர்ல அன்னைக்கு நம்ம அங்க சந்திக்கலாம். முழு நாளுமே நான் அங்கதான் ஆலயத்திலேயே இருப்பேன். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா சேலம் டு சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி போற வழியில 70 கிலோமீட்டர் தொலைவிலையும், நீங்க கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வரவங்களா இருந்தா அந்த வழியில் வரும் பொழுது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்துலதான் இந்த மகா ருத்ரவேள்வி, Sanipeyarchi யாகம், சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜை இது மூன்றுமே ஒரே நாளில் நடக்குது. உலகத்திலேயே இந்த மூன்றும் ஒரே நாள்ல நடக்கக்கூடியது இந்த ஒரே ஆலயத்துலதான் இந்த தடவை. அப்படிப்பட்ட இந்த பிரம்மாண்ட பொருட்செலவில் செய்யக்கூடிய இந்த யாக பெருவிழாவில் கலந்து கொண்டு உங்கள் அனைவரின் தோஷமும் நிவர்த்தி பெறணும். உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லோருமே எந்த விதமான சிக்கலும் இல்லாத வாழ்க்கையை பெறணும். இந்த உலகத்திற்கு கொரோனா போன்ற எந்த ஒரு பெரும் தொற்றையும் எந்த ஒரு இயற்கை சீற்றத்தையும் கொடுத்து நம்ம வாழ்க்கையை மீண்டும் புரட்டி போட்டு விடக்கூடாது என்ற எண்ணத்திலேயே இது ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதால் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். உங்களால் நேரில் வர முடியவே இல்லை, வாய்ப்பே இல்லாதவர்கள் நீங்க கொரியர் கட்டணத்தையும் கூடுதலாக செலுத்தி முன்பதிவு செய்து யாக பிரசாதத்தை நீங்கள் இலவசமாக பெறலாம். இந்த யாக பெருவிழாவில் 105 ரூபாய் கட்டக்கூடிய நபர்களுக்கு இலவசமாக ருத்ராட்ச கவச மாலை யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டு வழங்கப்படும். இந்த மகா ருத்ரவேள்வியில் வைத்து பூஜிக்கப்படும் இந்த ருத்ராட்ச கவச மாலை என்பது உங்களுக்கு நவகிரக தோஷங்களை நீக்க சிவன் உங்களோடு இருந்து அனுகிரகம் செய்வார். அப்படிப்பட்ட இந்த ருத்ராட்ச கவச மாலையையும் தவறாமல் இலவசமாக பெற்றுச் செல்லுங்கள். யாகத்தில் எல்லோரும் கலந்து கொள்வதற்கு இந்த வீடியோவை எல்லா நபர்களுக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. அது வாட்ஸ்அப் வழியா பண்ணலாம், இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல இருக்கக்கூடிய குரூப்ல எல்லாவற்றிலுமே நீங்க தவறாமல் இதை ஷேர் பண்ணி எல்லோரும் தெரிந்து கொள்ளும் விதமாக, எல்லோரும் கலந்து கொள்ளும் விதமாக உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இதேபோல் சிறந்த இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.